வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கடந்து வந்திருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல மல்லி எதிர்பார்க்காத ஒரு விஷயம் மல்லிக்கு இப்ப கிடைக்க போகுதுங்க. மல்லி ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கை குட்டிச்சவரா போக போகுதுங்க. அவங்க வாழ்க்கை குட்டிச்சவரா போறதுக்கு அவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் ரேணுகா அவங்க இருக்கிறாங்களா, ரேணுகாவுக்கு ஒரு ஆஃபர் விட்டாங்க. ரேணுகா அங்கே வந்தாங்க. அதை வந்து நம்ம மல்லி ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி வந்துட்டு இவளை எங்கேயோ பார்த்துருக்க மாதிரியே சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயோட முதல் மனைவி அதாவது ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோயோ, ரேணுகாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களா நல்லபடியா, சரி இப்போ மல்லியோட கதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்க, கொஞ்சம் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் இருங்க, நான் ரேணுகாவை கூட்டின்னு தனியா போயிடுறேன், ரூம் எங்கன்னா பார்த்து வைக்கிறேன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. என்னடா இது தனியா போறியா, அப்ப மல்லியோட வாழ்க்கை என்னன்னு கேட்டா இவன் நான் தனியா போறேன்னு சொல்றான். ஐயோ, அப்ப மல்லி போனதெல்லாம் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஓரமா உட்காந்து ஓன்னு ஒப்பாரி தாங்க வைக்கணும். மல்லியோட மிஸ்டேக் ஒன்னொன்னா வந்து மல்லி அப்படியே சும்மா செவில் மேலே நாலு பல்ச்சி பல்ச்சி பொழிச்சின்னு வச்சு பண்ணுவியா திரும்ப நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. மல்லி இருந்து நான் திரும்ப திரும்ப அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் ஏமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமா நம்பினு இருக்காங்க. யோ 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 என்னையா இதெல்லாம் கொடுமன் கொடுமன் கொடுமையா போயின்னு இருக்கு, இதெல்லாம் எப்பயா தீர்வுக்கு வரும், இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வச்சுடுங்க சார் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் தோணுது. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கசப்பான நேரங்களும் வரும், கசப்பு இனிப்பு இது ரெண்டுமே வரும். ரெண்டுமே ஏத்துக்கிட்டா வாழ்க்கையில ஈக்குவலா போகும். இல்லை எனக்கு ஒண்ணு மட்டும்தான் வேணும், இனிப்பே இருக்குன்னா லாஸ்டா சுகர் வந்து போய் பெட்ல தான் படுத்தணும். அது போலதான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லுங்க. அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் பார்த்து பொறுத்து பக்குவமா செஞ்சுக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். சரி இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதை பத்தி நம்ம பேச தேவையில்ல. அடுத்து என்ன கான்செப்டை பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல, அவருக்கு என்ன எந்த ஒரு விஷயம் காதுக்கு போய் விழல. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இவங்க வந்திருக்காங்க, ரேணுகா உயிரோட இருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்க காதுல விட்டுச்சுன்னா அடுத்த செகண்டே ரேணுகா வெண்பா ரெண்டு பேரையும் ஒட்டாமாமே டுர் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால கஷ்டம் ஒரு பக்கம் அதிகமா தான் இருக்கு. கஷ்டம் அதிகமா இருந்தாலும் இஷ்டமா ஏத்துக்கிட்டு ஒரு பக்கம் எல்லாத்தையும் சமாளிச்சிடுறாரு நம்ம விஜய். அப்படி சமாளிச்சாலும் நம்ம மல்லியை நட்டாத்துல விட்டாரு. மல்லி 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 இனிமே உனக்கு வாழ்க்கையே இல்லையே சொல்லி சொல்லி அடிப்பாங்களே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மறுபக்கம் நம்ம நிஷா வந்து நான் மல்லி இதான் வாழ்க்கையெல்லாம் அமைய போது சந்தோஷமா இருக்க போறேன்னு கேள்விப்பட்டேன், ஆனா எதுவும் தெரியலையே பார்த்தா அப்படியே ரொம்ப கஷ்டத்துல இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரேணுகா எல்லாம் ஒரு லிமிட்டு தான் ரேணுகா, வார்த்தையை விட்டு வந்தா அதுக்கப்புறம் வார்த்தையை திரும்ப அள்ள முடியாது, கிள்ளி விட்டு போயினே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா பார்த்து நம்ம மல்லி சொல்ல உடனே ஆஹ் இப்பே நீ இந்த திமிரு காட்டுறேன்னா என்ன கொஞ்ச நாள்ல விஜய் தனியா ரேணுகா கூட்டின்னு போயிடுவான், அப்ப என்ன பண்ணுவனே நிஷா பேசு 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 பேசு, உன் நேரம் நீ பேசு. இப்ப விஜய் எதுக்காக இந்த முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்தா மல்லியை காரணமா காட்டி வெண்பா ரேணுகாவை கூட்டிட்டு போயிருவாங்க. மல்லியை நம்ம கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சு ரேணுகாவை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முற்றிலும் நம்ம இதை ஈக்குவலா பண்ணிடலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காரு. இந்த ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு தெரியலங்க சத்தியமா இது நல்ல ஐடியாவா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் எதனால இப்படி சொல்றேன், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கேட்டாகணும். இதுக்கு ஒரே முழுக்க முழுக்க ஒரே காரணம் தாங்க. இவங்க பண்ற விஷயம் எல்லாமே கேனத்தனமா, கேப் மாதிரித்தனமா, முள்ள மாதிரித்தனமா, முடிச்சு வைத்தனமா இருக்கு. அதுதாங்க முக்கியமான விஷயமே. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கரெக்டா நேசிச்சு கரெக்டா பண்ணா எல்லாமே நமக்கு ஈக்குவலாமே. அதை விட்டுட்டு ஐயோ இப்படி பண்ணலாமா, ஐயோ அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சு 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 மண்டைக்குள்ள அப்படியே சும்மா கிர் கிர் கிர்ன்னு சவுண்ட் ஏதோ கேக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் எல்லாமே ஒரு பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசி ஒன்றும் ஆக போறதில்ல, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை அடுத்தடுத்து நம்ம எடுத்து நம்ம ரன் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, ஒரு பருப்பும் பண்ண முடியாது. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்துன்னு இருக்கு. அப்படி வந்துன்னு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நடுவுல நம்ம எப்படி வாழ போறோம், நம்ம பயணத்தை எப்படி தொடங்க போறோம்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் நாம ஒரு பக்கம் சமாளிச்சுட்டு கடந்து வந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில போராட்டத்துல கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அது போலதான் நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு, விஜய் தனியா ரூம் எடுக்கலாம்னு ஐடியாவில இருக்காரு. நம்ம மல்லி நட்டாத்துல இப்ப போக போறாங்களா? மல்லி உன் வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியுமா, அதனால உன் வாழ்க்கையை நீ தான் பாத்துக்கணும், அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க தான் பாத்துக்கணுன்ற மாதிரி ஒரு பக்கம் மல்லியை விட்டுட்டாங்க. மல்லி இப்ப பே பேன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்குதான் சொல்றது, என் பாட்டுக்கு நான் இருந்திருந்தா என் வாழ்க்கை நேரத்துக்கு எப்படி இருந்திருக்கும், சந்தோஷமா இருந்திருப்பேன், தேவையில்லாம என் வாழ்க்கையை இந்த மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியை பார்த்து மல்லி கேட்குறாங்க. அன்னபூர்ணி வந்து என்னை மன்னிச்சிரு, அப்ப காசு உங்ககிட்ட இல்லை, அந்த காசுக்காக தான் இந்த இதை நான் பண்ணேன், ஆனா அது இவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வளர்ந்து நிற்குன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்கல, வளர்ந்தது வளர்ந்துருச்சு, இதுக்கப்புறம் அதை பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.